L T T சந்தியில் வச்சு தான் சுட்டது. எத்தனையோ பேரை சந்தியில் வச்சு சுட்டது.
எங்கள் அப்பா வச்சு காய் கால் நகங்கள் எல்லாம் பிடுங்கி தான் வீட்டை விட்டவ.
கடைக்கு போய்க்கிற எல்லாம் அவங்க அந்த பாயிண்டில் இருந்து என் பிள்ளைய கூடி காலை மத்து கையை மத்துன்னு எல்லாம் சொல்லியிருக்கிறாங்க கடைக்கு கூட.
நாங்கள் இருக்க இவ்வளோ பொம்பளை பிள்ளைகளை கொண்டு வந்து நாங்கள் எங்கள்கிட்ட வீட்டு பக்கத்துலேயும் வந்து ரெண்டு பொம்பளை பிள்ளைகளை கொண்டு போனோம்.
இப்போ வந்து அப்படி கொஞ்சம் சும்மா காட்டுங்க, ஸ்டெப் போர்டெல்லாம் கிடக்கு அப்படியே.
மற்ற ரொட்டங்குள சந்தில நாங்கள் அரி வெட்ட போய்க்கு அதெல்லாம் பார்த்து கொண்டு தான் போகிறோம். டயர் வச்சு எரிச்சிருந்தாங்க.
இந்த ஒழுங்கைக்க நீங்கள் விளக்கிட்டு பார்த்தீங்கன்னா எல்லாம் விதவையா.
முல்லைத்தீவின் துணுக்காய் பகுதியில் தமிழீழ விடுதலை புலிகளால் வதை முகாம் ஒன்று நடாத்தப்பட்டது என்கிற செய்திகள் சமூக வழியில் பேசு பொருளாக மாறியிருக்கிறது. அந்த செய்தியின் உண்மைத்தன்மையினை ஆராய்கின்ற நோக்கில் எமது I B C குழு களப்பயணம் ஒன்றினை மேற்கொண்டது. காலங்காலமாக இந்த பகுதியில் வாழ்ந்து வருகிற மக்களிடம் சில வினாக்களை தொடுத்தோம். இந்திய அமைதிப்படை இலங்கையில் தங்கியிருந்த காலப்பகுதியில் இந்த பகுதி அவர்களுடைய தளமாக பயன்படுத்தப்பட்ட கதைகளை மக்கள் பகிர்ந்து கொண்டார்கள்.
இந்த துணுக்காய் பிரதேசத்துல வந்து ஆஹ் புலிகள ஒரு வதை முகாம் காணப்பட்டதாக தற்போது சமூக வலைதளங்கள்ல அதிகமான ஒரு பேசு பொருளா காணப்படுது.
ம் ம்
இதை பத்தி நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா?
கேள்வி பல நேரம் பார்த்து நம்ம வந்து என்னென்னு சொன்னால், கடந்த வாரத்துக்கு முதல் ஒரு ரெண்டு பேர் அக்காக்கள் வந்தவ.
வந்து நான் கடையில் நிற்க அவன் இந்த அம்மா அப்பா செத்துன்னு சொல்லி இது கற்பூரமும் விளக்கும் வாங்கின்னு வந்தேன். இவங்களுக்கு தெரியாது, நான் சின்ன பொடி இல்லானே. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு இங்கே இருந்தவையாம் சித்தன்னு சொல்லி வந்து வாங்கினவ. அதை விட கடந்து ரெண்டு நாளைய பிறகு வீடியோ ஒன்று எடுத்து போட்டவ புலியாண்டு வதவாம மிஞ்சின. அதுக்கு பிறகு தான் எங்களுக்கு இந்த சம்பவம் தெரியும் எப்படி இருக்காண்டு. அப்போ நாங்கள் பழைய ஆக்களை விசாரிச்சு கேட்ட அளவில் அவைய சொன்ன விஷயம் என்னன்னு சொன்னால், இந்திய நாம இந்த டவர் கேம்ப் வந்து முதல் இங்கே இருந்திருக்கு, எண்பத்தொம்பது தொண்ணூறுகளில் இருந்திருக்கு. தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு பிறகுதான் விடுதலை புலிகள் வந்து இதை வந்து அந்த மா அரைக்கிற ஆலையா வந்து பயன்படுத்தி வைக்கணும். அதுக்கு முதல் இதை தான் வச்சு நிற்கணும். பிறகு எல்லா அறிஞ்சு தாத்து எல்லாம் இங்கே வந்தவர் வந்து எடுத்துட்டு நாங்கள் வந்து இப்படி பிரச்சனை பட்ட கட்டத்தில் நிறைய ஆவணங்கள் எங்களை காட்டினவ. அதெல்லாம் போலியான ஆவணங்கள். ஏன்னு சொன்னால் யுத்தம் நடந்து இப்போ பதினஞ்சு வருஷம் ஆயிட்டு, தொண்ணூறாம் ஆண்டு அவன் அப்பா காணாம போயிருக்கிறார். அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு செம்மணியில் கிண்டைக்கு இங்கே வந்து ஒரு இப்படி ஒரு வதந்தியை வந்து உருவாக்க கொண்ட அவசியம் இல்லை தானே. அதை விட இன்னொரு விஷயம் என்னென்று சொன்னால், அவையில் தொண்ணூறாம் ஆண்டுலின் ஒரு கடிதம் ஒன்று காட்டினவை. அந்த கடிதம் வந்து இப்போ எழுதியிருக்கு அந்த கடிதங்கள். அப்போ இவன் பிளான் என்னென்று சொன்னால், செம்மணியை நிப்பாட்டி இங்கே தோண்ட வைக்கிற ஒரு பிளான்ல வந்து இங்கே வாரணும் அவையர்
அவங்களோட ஆவணங்கள் எல்லாம் நீங்க பார்த்தனீங்களா?
பார்த்து நாங்கள்.
அவர் வந்து இங்க உங்களை வந்து இங்க இந்த இடத்தை வந்து பார்வையிடும் போது அஹ் என்னென்னு நீங்க அறிஞ்சு வந்தீங்க? அவர்கிட்ட என்னென்ன கேள்விகளை கேட்டீங்க? அவர் என்னென்னு சொன்னவர்? அப்படி ஒரு முகாம் இங்க இருந்ததாக நீங்க உங்களோட அம்மா அப்பாக்கள்கிட்ட கேட்டு நீங்க அறிஞ்சிருக்கீங்களா?
ஓ, நாங்களோட அம்மாட்ட கேட்ட விஷயம் என்ன, நாங்களோட அண்ணா வந்து முத எங்கட எத்தனையாம் ஆண்டு தெரியல, இந்தியா இங்கே இந்த காலத்துல வந்து எங்களோட அப்பா வந்து இயக்கத்துக்கு உதவி செய்யணும்னு சொல்லி கடத்தின்னு வந்து வைக்கணும். கடத்தின்னு கைது செய்து கொண்டு வந்து இங்கே வச்சிருந்திருக்கணும். எங்களோட அம்மாவும் எங்களோட அண்ணாவும் அங்கே எங்களோட இதுலேருந்து ஏழு கிலோமீட்டர் எங்களோட ஊர். அங்கேருந்து இங்கே நடந்து வந்து விசாரிச்ச இடத்துல இங்கே இல்லை இங்கே இல்லைன்னு சொல்லி சொல்லி அனுப்பியிருக்கணும். இங்கே வந்து இந்திய நாமி காலம் தான் பதவ முகாம் ஒன்று வச்சிருந்து, பதவ முகாமும் எங்களை தெரியல, இயக்கத்துக்கு சப்போர்ட் பண்ணுற ஆக்களை கொண்டு வந்து இங்கே வச்சு சித்திரவதை செஞ்சிருக்கணும். எங்களோட அப்பா வச்சு காய் கால் நகங்கள் எல்லாம் பிடுங்கி தான் வீட்டை விட்டவ. அது அவையில் சொல்லி தான் எனக்கு தெரியும் இங்கே இருந்தாண்டு. விடுதலை புலி இருந்தோ இல்லைன்னு எனக்கு தெரியாது.
அஹ் இது வந்து அரிசி களஞ்சியம் என்று சொல்லப்படுது. இங்க அரிசி தானா களஞ்சியப்படுத்தப்படுது?
ஓ, நெல் ஸ்டாக்கு ஜிபிஎஸ் மூலம் இங்கே ஸ்டாக் பண்ணி இங்கேருந்து தான் நெல் ஏற்றுறது. ஏற்றுமதி இதுகளை இங்கேருந்து தான் செய்கிறவை. மற்றபடி இதில் வத முகாம் இருந்ததாக நாங்கள் அறியவில்லை இது வரைக்கும்.
அஹ் உங்களோட முன்னோர்களா இருக்கட்டும், அம்மா அப்பா அப்படி யாருக்கிட்டையும் நீங்க கேட்டு பாத்தீங்களா அப்படி ஒரு வதை முகாம் இந்த பிரதேசத்துல காணப்பட்டதாக?
அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள் இந்திய இராணுவம் தான் இருந்து வத முகாம் இருக்கிறதாகவும் புலிகள் இருந்து வத முகாம் இருந்தது என்று அவை இன்னும் எங்களுக்கு அப்படி ஒன்றும் சொல்லலை. அப்படி நாங்கள் கேள்விப்படவும் இல்லை.
அப்ப அந்த பின்னுக்கு காணப்படுற கட்டிடம் எல்லாம் அது என்னத்துக்குரிய கட்டிடமா காணப்படுது?
அது நெல் ஊற விட்டு இதன்ற கட்டிடங்கள், தொட்டிகள், அங்கே டேங்கு இதுகள் தான் வச்சு இதன்றது. அதுக்குரியது தான் அதில் கிடக்கிற இதுகள். மற்றபடி அது வத முகாமாக வச்சிருக்கிற அளவுக்கு சான்ஸ் இல்லை.
இப்போ இது என்னென்னு சொன்னாக்கா வந்து இது வந்து நெல் அவிக்கிறதுக்கு வந்து யூஸ் பண்ணிருக்கணும் பழைய காலத்தில். வந்து அதில் அந்த தண்டவாளத்தை பற்றி மென்ஷன் பண்ணி சொன்ன சொன்னால் தண்டவாளத்தில் வந்து அந்த மோட்டர் வந்து ஃபிட் ஃபிட் பண்ணி வைக்கணும். இப்போ வந்து அப்படி கொஞ்சம் யூஸ் பண்ணி காட்டுங்க, ஸ்டெப் எல்லாம் கிடக்கு அப்படியே. இது தண்ணி வரதுக்குரிய இடங்கள் இது. இது அவையில் சொன்ன மாதிரி இது வகமும் இல்லை. இதில் வந்து இப்படி வந்து தமிழாக்களை வச்சு வச்சு சித்திரவதை செய்யவும் இல்லை. அங்கால அப்படி அங்கால நெல் வைக்கிற தொட்டியும் கிடையாது, நெல் ஊற போடுற தொட்டியெல்லாம் அங்கே நடக்கிறது இல்லை. அப்படியே தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு பிறகு வந்து அந்த மா ஆலையா வந்து விடுதலை புலி வந்து பாவிச்சிருக்கணும். இதை இப்போ இப்போ இடம் இந்த யுத்தம் முடிஞ்சா போறதான் வந்து இது ஏபிசிக்காரர் வந்து நெல் களஞ்சியமா பாவிச்சிருக்கணும். அதுக்கு முதல் வந்து இந்திய ஆர்மி தான் இதில் கேம்ப் வச்சிருக்கணும், பெரிய கேம்பு. தண்டவாளங்கள் எல்லாம் மேலே தண்ணி டேங்க் வச்சு தண்ணி யூஸ் பண்ணி எடுத்து வைக்கணும்.
எழுபத்தி நாலாம் எழுபத்தஞ்சு எழுபத்தாறு எழுபத்தேழுலேருந்து பைலேசம் நெல்லி ஸ்டோர், பெரிய நெல்லி ஸ்டோர் ஒன்று கிடந்தது கிடந்தது. மற்ற அதுக்கு பிறகு யுத்தம் வந்துட்டு தானே, இந்திய இலங்கை இராணுவத்தின் யுத்தம் நடந்து கொண்டிருக்கேங்க. இது இந்தியன் இராணுவம் வந்துட்டு தானே, இந்திய இராணுவம் வந்து இந்திய இராணுவம் வந்து நாங்கள் இது அந்த அதில் முகாம் அமைச்சிட்டு அந்த வைலேஸ், அதுக்கு முன்னே வைலேஸ் எல்லாம் விழுந்துட்டு இலங்கை இராணுவம் எல்லாம் விழுத்திட்டுது, ஒன்றும் இல்லாமல். பெரிய நெல் ஸ்டோருண்டா அது நான் நினைக்கிறேன் நியாயமான ஒரு பெரிய நெல் ஸ்டோ நெல் ஸ்டோர் இருந்தது. அதில் எத்தனையோ கிலோ நெல் கொள்ளையில செய்யக்கூடிய பெரிய நெல் ஸ்டோர் அதெல்லாம் அழிச்சிட்டினா அழிச்சிட்டு அதுக்கு பிறகு இந்தியன் இராணுவம் போன கையோட சனமெல்லாம் யாழ்ப்பாணத்துலேருந்து இடம்பெயர்ந்து வந்தது. அதுக்கு பிறகு அங்கே ஒரு பேக்கரி இருந்தது, நெல் ஸ்டோர் பேக்கரி. அதுக்கு பிறகு சனம், அதுக்கெல்லாம் நிறைய சனம் வீடு கட்டி இருந்தது. நிறைய பேர் இடம்பெயர்ந்து வந்து இடம் வீடுகள் கட்டி பள்ளிக்கூடம், விளையாட்டு மைதானம். இப்போ அந்த விளையாட்டு மைதானம் அப்படியே இருக்குது. அதுக்கு பிறகு யுத்தம் நடந்தால் இயக்கம் வந்து அதுக்குள்ள எல்டிடி வந்து அதுக்கு முகாமாய் அமைச்சிருக்கையில் சும்மா அந்த தற்காலிகமாக வந்து வந்து போன வழியார் முகாம் மாதிரி அமைச்சிருக்கையில். அதுக்கு பிறகு நாங்கள் இடம்பெயர்ந்து போயிட்டோம் தானே ரெண்டாயிரத்தி ஒன்பது ஒன்பது இருந்து இடம்பெயர்ந்து நாங்கள் எல்லாரும் ஒத்தமொத்தமாக ஒரு தரம் இல்லாமல் வலிக்கிட்டு இருந்தோம். அதுக்கு பிறகு திரும்பி நாங்கள் வேற இன் இலங்கை இராணுவம் பெரிய முகாம் அமைச்சு அவட முழுக்க துணுக்காயே வேலை பண்ணி இஞ்ச மட்டும் இந்த எங்கண்ட காணிகளும் எல்லாம் கிளியர் பண்ணி தான் இருந்தது. இதுகளும் எல்லாம் கிளியர் பண்ணி தான் இருந்தது. நாங்கள் வரைக்கும் குடியேற்றம் வரைக்கும் எல்லாம் கிளியர் பண்ணி இருந்தது. அதுக்கு பிறகு அவன் அந்த இராணுவத்தின் அடிதான் இருந்தது. இயக்கம் இருந்தா இல்லையாண்டு இல்லை, இயக்கம் வந்து வத முகாமாக வச்சிருக்கல, சும்மா தற்காலிகமாக தற்காலிகமாக ஒரு வந்து தங்கி போட்டு போகிறது இல்லையா. அங்கே வஞ்சு வதம் யாமா இருந்ததா இல்லை. இந்த நான் போன பிற பிறகு அதானே வந்து இயக்கத்தின் ரா ராட்சியம் தானே நடந்தது. இங்கே நாங்கள் வலிக்கிடுமெல்லாம் இயக்கம் தானே இருந்ததா. இயக்கம் வந்து போய் திருஞ்சொல்லி இங்கே வத முகாமன் இங்கே முகாமா வச்சிருக்கையில சும்மா தற்காலிகமாக வந்து தங்கி போட்டு இருக்காண்டு நாங்கள் இருக்கையிலன்னு மொத்தமாக சொல்லல. இயக்கத்தின் கட்டுப்பாடுக்கான நாங்கள் இருந்த நாங்கள். அது பிறகு இராணுவம் தான், இலங்கை இராணுவம் தான் இருந்தது. நாங்கள் வரைக்கும் இவ்வளோ இன்னும் தான் இப்போதானே எங்களை விட்டு போனது. பண்டைக்கும் அந்த அவையல் இருக்குன்னு சொன்னேன். நானாக தான் சொன்னேன், எங்கள்ட்ட எல்டிடி இருக்குது. நான் அவைக்கான் சொல்ல எங்களுக்கான் சொல்ல எல்டிடி குற்றம் செய்தவனை சந்தியில வச்சு தான் சுட்டது. எத்தனையோ பேரை சந்தியில வச்சு சுட்டது குற்றவாளி. இப்படி கொண்டாந்து மரமுகமாக வச்சு அதுக்கு வத முகாம் கொண்டு வந்து தாக்கவோ கொல்லவோ அவங்க செய்யலை. நேராக தான் சொல்கிறோம். எங்க எங்கள்ட அந்த போசுகளில் கட்டி எத்தனையோ பேர் எத்தனையோ கொலை செய்த கேஸுகளை கொண்டு வந்து ரோட்டில் கூட்டத்தை வைப்பான், பப்ளிக்காக சுட்டுட்டு போயிடுவான். அதைத்தான் இயக்கம் செய்ததொழிய இப்படி இராணுவம் மாதிரி கொண்டு வந்து இந்திய இராணுவம் எவ்வளோ பேரை கொண்டு வந்து இதுக்கு வச்சு வதைச்சது. நாங்கள் இருக்க இவ்வளோ பொம்பளை பிள்ளைகளை கொண்டு வந்து நாங்கள் எங்கள்கிட்ட வீட்டு பக்கத்துலேயே வந்து ரெண்டு பொம்பளை பிள்ளைகளை கொண்டு போனது. போய் இவ்வளோ கதைச்செடுக்க இவ்வளோ கஷ்டப்பட்டவ இந்த திலாக்கள். அவைய பிடிச்சி இவைய பிடிச்சி ரெண்டு பொம்பளை பிள்ளைகளையும் எடுத்தது. அப்படியே அந்த இந்தியன் ஆமி இருக்க சரியாக வதப்பட்ட நாங்கள். நாங்களும் மிஞ்சாட்டு இருந்தாங்க இந்தியன் ஆமி. எந்த நேரம் என்ன நடக்குமென்று தெரியாத அளவுக்கு இருந்த நாங்கள்.
இந்தியன் ஆர்மி இருக்கைக்குள்ள அந்த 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 இப்ப சொல்லப்படுற பகுதி முகாமா இருந்தது.
அந்த அது அவன் முகாம். ம் இந்த இல்லை ஒரு தரம் போகல.
அந்த பகுதிக்கு மக்கள் போகக்கூடிய மாதிரி இருந்ததோ?
இந்தியன் ஆமி இருக்க நாங்கள் ஒரு தரம் அங்கால போகக்கூடிய இருக்கல. இந்தியன் ஆமி வந்து அந்த அதுல இருந்து இந்த அளவு இந்த இந்த நேருக்கு இப்போ குடிமனை இருக்கு. அதுக்குள்ள அந்த குடிமனை மட்டும் இந்தியன் ஆமியில இராணுவம் இருந்து வேண்டி இலங்கை இராணுவத்தின்டையும் அப்படித்தான் இருந்திருக்குது. இலங்கை இராணுவம் இப்போ விட்டுட்டு போயிருக்கேன் அப்படித்தான் இருந்தது.
நான் எழுபதாம் ஆண்டு வந்தேன். நான் இங்கே நான் அப்போ கல்யாணம் செய்யலை, அம்மாக்களோட வந்தேன். நான் இப்போ வந்து நாங்கள் இருந்து இதில் கடை போட்டு இருந்தோம். நாங்கள் கடை போட்டு இருந்து அப்போ வைலஸு, ஜிபி ஜிபிஎஸ்ஸு, நெல் ஸ்டோர் எல்லாம் இருந்தது. அப்போ நாங்கள் பெரிய கடை வச்சுருந்தோம். நாங்கள் எல்லாருக்கும் தெரியும் சாப்பாட்டு கடை. எல்லாரும் சாப்பிட்றோம். அப்போ ஒரு பிரச்சனையும் இல்லை. எழுபது எழுபத்தஞ்சில் ஒன்றும் இல்லை. பேருந்து வேந்து தான் இந்திய எழுபத்தேழு எழுபத்தெட்டுல தான் பிரச்சனைகள் வந்து சண்டைகள் வந்து தாண்டி நாங்கள் இடம்பெயர்ந்தெல்லாம் போனாங்க. ஒட்டங்குளம் போய் அங்கெல்லாம் போய் திரிஞ்சது. கிவிரடியில் கிவிரடியில எல்லாம் ஒளிஞ்சிருந்தாங்க. அந்த அந்த வீட்டுக்குள்ளே தான் அந்த கொப்பைய கடுவாண்டு வந்து நாங்கள் பயத்தில் ஓடினாங்க. ஓடி காடு வழியே இருந்து என் பிள்ளைய மன்றத்தில் வச்சு நான் காட்டுக்குள்ளே அழுது கொண்டிருந்து அப்படி இருந்தேன் நாங்கள் அந்த கிவிரடிக்குள்ளே. பேருந்து இந்த வைலஸில் இந்தியா இராணுவம் வந்து இருந்தது. இந்தியா இராணுவம் வந்து இருந்து அங்கே பெரிய இது நாங்கள் அதால் கடைக்கு போய்க்கிற எல்லாம் அவங்க அந்த பாயிண்டில் இருந்து என் பிள்ளைய கூடி காலை மத்து கையை மத்தண்டு எல்லாம் சொல்லியிருக்கிறாங்க கடைக்கு கூட. அவ வந்து அப்போ நாங்கள் அரி வெட்ட போகிறோம். நாங்கள் பிள்ளைகள்ட்ட சாமானை கொடுத்துட்டு போனால் சின்ன பிள்ளைகளை விட்டுட்டு போனால் அதுகள் பசியில் இருக்கும். என் மூத்தவன் போய் கடைக்கு போனால் அதில் இந்திய நாம இருந்து காலை அமர்த்து கையை அமர்த்து கண்டு சொல்லி அப்போ வந்து பேச நாங்கள் வந்தால் சொல்லு பிள்ளைகள் சொல்ல நாங்கள் சொல்கிறோம். நாங்கள் அவன் நேரம் சொல்ல வந்தேன்னா அது ஆமிக்காரன் மறைச்சிட்டான் காலை அமர்த்து கையை அமர்த்தண்டு என்ன சொன்ன சொல்ல அவன் நான் பிள்ளைகளை பேசி போட்டேன், நீ போகாதேங்கன்னு சொல்லி போட்டு நாங்கள் அப்படியே இருந்து சொன்னால் பேருந்து கொப்பிய கடுவான ஒரு சிங்கள இராணுவம் வந்து அதுவும் காடு வழியை தான் ஒழிச்சிருந்தேன் நாங்கள். இந்த வெடியிடப்பு கோயில் எல்லாம் சுட்டு தண்டி தண்டினது ஆக்களை இந்த இதில் சுட்டு இருந்தது சுட்டு அது அந்த கொப்பிய கடுவா அது சுட்டு எல்லாம் போட்டோம். அந்த ஒட்டங்குள சந்தியில் போட்டு கிடந்தது. ஓ தமிழாக்குல இந்த நேசக்கடை கோயில் அடியில் மற்றது இந்த இந்த சந்தியில் நேசக்கா இருந்த எங்கட கல்விழாஞ்சந்தி இந்த பாலத்தில் மற்றது ஒட்டங்குள சந்தியில் நாங்கள் அரி வெட்ட போய்க்கு அதெல்லாம் பார்த்து கொண்டு தான் போகிறோம். டயர் வச்சு எரிச்சிருந்தது. சிங்கள இராணுவம் இந்திய இராணுவம் தான் இருந்தது தெரியும். புலிகள் இருந்ததை நாங்கள் அறியலை, என்னதான் சொல்லுவாங்க அறியலை. ரெண்டு இராணுவம் தான் இருந்தது. உண்மையாக தான் எங்களுக்கு அதுதான் தெரிஞ்சது.
எங்கண்ட மகனவே காணாம போயிட்டினோம். எனக்கு குடி பிறந்த சகோதரன் எழுபத்தி நாலாம் ஆண்டு பிறந்த தங்கச்சி அவைய கொண்டு போனேன். இதுவரையும் அதுக்கும் ஒரு முடிவும் இல்லை. இவ்வளவு துன்பத்திலே நாங்கள் இவ்வளவு துன்பத்திலே இருக்கணும். இல்லை இந்த இந்த ஒழுங்கைக்க நீங்க வெளிக்கிட்டு பார்த்தீங்கன்னா எல்லாம் விதவையா முழுக்க விதவை தான் இருக்குது. எல்லாரையும் புள்ளைய இழந்தவையும் மனுஷனை இழந்தவையும் சகல பேரும் இருக்கணும். அதுக்கு இதுவரையும் எந்த விதமான முடிவும் இல்லை. இப்ப நீங்கள் கொண்டாந்து தங்கண்ட அப்பாவை தாண்டன்னு எங்களுக்கு மறுமொழி சொல்லண்டா அவாக்கு நாலு பேசாம அந்த நேரம். அப்ப யார் சொன்னது அந்த நேரம்? அப்ப அதை தேடுறவா இப்ப எங்கண்ட மகனவே யார் தேடி கொடுக்குறோம்? எங்க நம்ம மகன் காணா போய் பதினாறு வயசு, இன்றைக்கு பதினஞ்சு பதினாறு வருஷமா போயிட்டு நாங்கள் இன்று வரையும் தானே தேடிக்கொண்டிருக்கிறோம். அப்ப எங்களின் பிள்ளைகளுக்கு என்ன முடிவு? அதைத்தான் நாங்கள் கேட்கிறோம். எங்கண்ட பிள்ளைகளுக்கும் ஒரு முடிவும் இல்லை. எல்லாம் முடிஞ்சு முடிஞ்சு போக போக திருப்பி திருப்பி புகாசில் எழுப்பினா இங்க எழும்புறாரு.
இப்போ செம்ம நாங்கள் செம்மனைக்கு வந்தேன், செம்மனைக்கு வரையே இல்லையே, செம்மனைக்கு வந்தேன் இல்லை போக வேண்டிய இடம் மா இங்கே நாலாம் மாடி மட்டும் போய் வந்தேன். மகனை தேடி தேடி போகாத இடமும் இல்லை, வராத இடமும் இல்லை. மகனை தேடி பதினாறு வயசுல நான் போனவன் முள்ளிவாய்க்கால். இதுவரையும் அவர்கிட்ட முகத்தை பார்க்கறதும் இல்லை, அவரை அவற்றை பற்றி எந்த விதமான ஒரு தகவலும் இல்லை. அதை விட தங்கச்சி அவள் ஏற்கனவே இருந்தவ, பொய் சொல்ல உண்மையை சொல்கிறோம், அவள் இயக்கத்திலே இருந்தவ, அவன் முடிவும் இதுவரையும் இல்லை. அதை விட என் மனுஷன் தம்பியார் இருந்தது. எல்லாரும் எல்லாரும் நாங்கள் ஒரு போராளி குடும்பம் தான், இல்லையண்டு இல்லை, போராளி குடும்பம். ஆனால் எங்கண்ட ஆக்கள் எல்லாம் போராளிகள் தான். ஆனால் இதுவரையும் அவன் ஒரு முடிவும் இல்லை, அதுக்கும் முடிவில்லை. ஆனால் இப்போ அவ தான் இதுக்குள்ள தண்டை அப்பாவை தாட்டுன்னு பார்த்துச்சுன்னா இங்கே எத்தனை பேரை கொண்டது இந்தியன் ஆமி தாட்டு இருக்கு, இலங்கை ஆமி தாட்டு இருக்கு. அதை அவ சொல்றான் கிண்டி எடுக்க சொல்லி, கிண் நாங்கள் கிண்டோம் நாடுல கிண்டி எடு அட்டை கிடக்கண்டு பார்ப்போம். அன்றைய வந்து வாதாடினவ தான், நாங்கள் எல்லாரும் போய் வாதாடினாதான், இல்லையண்டு இல்லை, வாதாடினாங்கள் கிண்டி எடு முதல் கிண்டி எடுக்க இப்போ துப்புரவாக்கி வீட்டு திட்டம் கொடுத்துட்டினாங்க. அதுக்குள்ள இப்போ ஒரு கிடக்குற ஒரு சின்ன ஓடக்காடு, அந்த ஓடக்காட்டுக்கு என்னென்னு கிடக்கும். அதை விட இப்பதான் இந்த கட்டிடம் தான் கிடந்துன்றா. இப்ப நாங்க மீள் குடியேற்றம் வந்தா அந்த கட்டிடம் கட்டி நெல் ஸ்டோர் ஆகணும். இப்ப கிடக்குற கட்டிடம் இருக்கல்லோ, அது வந்து இப்ப நாங்கள் மீள் குடியேற்றம் வந்தோமே அதுக்கு பிறகுதான் கட்டின கட்டிடம் அந்த கட்டிடம். அதுக்கு முன்ன பெரிய சீமந்தால கட்டி மேலுக்கு சீட் போட்டு தான் அந்த நெல் ஸ்டோர் முந்தி இருந்தது. இப்ப சும்மா தகரத்தால பத்திருப்பியால் இப்ப எப்படி இருக்குன்னு அரைச்சி வர வச்சு தகரத்தால அடிச்சிருக்கு. இது பதா முகாமன்னு சொன்னா அதை என்னடா அதுக்கு பதைக்கிறது? அதே மாதிரி மொழியில யோசிக்கும், இந்த தகரத்துக்கு வச்சு வதைக்கலாம். அந்த நேரம் நல்ல கட்டிடம் கிடந்தா எல்லாம் அடிச்சு கொட்டியாச்சு. அது இலங்கை ஆமி இருக்க எல்லாம் அடிச்சு கொட்டிட்டா. வீடுகள் வாசல்கள் எத்தனை வீட்டை அழிச்சாச்சு. நல்ல பெரிய பெரிய வீடுகள் துணுக்காயில எல்லாம் அழிச்சிட்டு. துணுக்காயில மட்டும் இல்லை, நாங்களும் நல்ல ஒரு பெரிய வீடு தான் இதுல முதல் கட்டி இருந்தோம். நாங்களும் எங்கண்ட வீடும் அடிச்சு உடைச்சு தான் கிடந்த வேற. எங்கண்ட வீடு இஞ்சால ஒரு வீடு எல்லாம் உடைச்சு தர மட்டமாக கிடந்த. இதுக்கு ஒரு முடிவும் இல்லை. இப்ப இதுக்கு வதமுகாமன்னு சொன்னா அதுக்கு அதுக்கு நல்ல முடி முடிவான்னு சொல்லணும். யார் சொன்னவ அந்த சொன்னாலே ஒருக்கா கொண்டு வச்சு வதமுகாமா இருந்தாண்டா ஆரண்டதை முதல் சொல்லணும் எங்களுக்கு. அவ.
இது எங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது வந்து நெல் களஞ்சியமாக தான் இது வரைக்கும் நாங்கள் பாவிச்சு கொண்டிருக்கிறோம். இப்போ இது துப்புரா கிடக்கின்ற வழியா அது பழைய காலத்து ஒன்றும் இல்லை. இது வந்து ஏபிசிக்குரியது. அவை வந்து இப்போ இப்போ தான் நெல் விதைச்சிக்கிறோம் நாங்கள். இப்போ நெல் அறுவடை செய்யும் போதும் இப்போ துப்புராக்கி இது நெல் அடைக்கணும் இதுக்குள்ள. இது மாதிரி இது செக்யூரிட்டி ரூம் இதெல்லாம் வந்து புதிதாக கட்டின கட்டிடங்கள். இது ஒன்றும் இப்போ யுத்தம் யுத்த காலத்துக்கு பிறகு கட்டின கட்டிடங்களே தவிர அதுக்கு முதல் இது ஒன்றும் கட்டப்படலை.
இந்திய இராணுவம் தான் இருந்ததாக கேள்விப்பட்ட மொழியை புலிகளின் வதை முகாம் இருந்ததாக நாங்கள் கேள்விப்பட்டோம்.
இந்த பகுதி இப்படி காடு வள தான் இருந்தது. அப்படியே அந்த பழைய சின்ன சின்ன கட்டிடங்களும் அது காடு வள தான் இருந்தது. காடு சொல்லி அந்த தண்டவாளங்கள் இருந்து பழைய இழிஞ்ச கட்டிடங்கள். முதல் இதுக்கு முதல் விடுதலை புலி வந்து அரிசி ஆலை வச்சிருந்தேன், சாரி இந்த மா அரைக்கிற ஆலை வந்து வச்சிருந்தீங்கன்னா யுத்த காலத்தில் அழிவடைஞ்சு இப்போ திருப்பி தான் இதெல்லாம் கட்டினது.
தற்பொழுது நெற்களஞ்சியமாக பயன்படுத்தப்பட்டு வருகின்ற இந்த கட்டடங்களின் நிலைமை கவலைக்குரியதாகத்தான் காணப்படுகிறது. அரச நிதியில் உருவாக்கப்படுகின்ற அரச சொத்துக்கள் உரிய திணைக்களங்களால் முறையாக பராமரிக்கப்படுவது காலத்தினுடைய தேவை என்பதும் இந்த இடத்திலே சுட்டிக்காட்டப்பட வேண்டிய விடயமாக காணப்படுகிறது.